அனைவருக்கும் வணக்கம். எத்தனையோ புலவர்கள் உண்டு, ஆனால் நான் விரும்பும் புலவன் பாரதி. பாரதியை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை மட்டும் தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் நாள் சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர்தான் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன், செல்லப்பெயர் சுப்பையா. இவர் 1893இல், அதாவது அவருடைய 11வது வயதில் எட்டயபுரம் சமஸ்தான புலவர்களால் சோதிக்கப்படுகிறார் கவித்திறத்தை. அதனால் புலவர்கள் நிறைந்த சபையில் இவருடைய திறனை கண்டு பாரதி என்ற பட்டத்தை வழங்குகிறார்கள். இளம் வயதிலேயே கவியாற்றல் பெற்றதனால் கலைமகள் என்று பொருள் தரக்கூடிய பாரதி என்னும் சிறப்பு பெயரை பெறுகிறார். எட்டயபுரம் ஜமீன்தாரிடம் அவைக்கள புலவராகவும் இருக்கிறார். நேர்மை, அஞ்சாமை, துணிவு இவையே பாரதியின் ஊனோடும் உயிரோடும் கலந்திருந்தவை. தமிழ், தமிழ்நாடு, தமிழர், இந்தியா, உலகு என்று தன்னுடைய பார்வையை விசாலமாக்கிய முதல் தமிழ்க்கவிஞர் பாரதியார். தன்னை பின்பற்றி தமிழை வளர்க்க ஒரு பரம்பரையையே தோற்றுவித்த உயர்ந்த கவிஞர்தான் பாரதி. தெய்வம், பக்தி, தத்துவம், காதல், வீரம் போன்ற மரபான பாடுபொருட்களை புதிய சிந்தனையோடு நமக்கு தந்தவர். கண்ணனுக்கு ராமனுக்கெல்லாம் தாசன் உண்டு, இவர்களெல்லாம் தெய்வங்கள். தாசனை பெற்ற முதல் கவிஞன் பாரதி. அதன் பிறகுதான் கனக சுப்புரத்தின தாசனெல்லாம் தோன்றினார்கள். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தனது தமிழ் பற்றினை உலகெங்கும் எடுத்து இயம்பியவன்தான் நான் விரும்பும் கவிஞன் பாரதி. பாரதி தீண்டாமையை ஒழிக்க பாடுபட்டவர். அந்தணர் குலத்தில் பிறந்த பாரதி தன் பூணூலை துறந்தவர். தனது மனைவியுடன், அதாவது அந்த காலத்தில் அந்தணர் பெண்கள் வெளியே வரத் தயங்கும் அக்காலத்திலேயே தன் மனைவியுடன் தெருவோர தேநீர் கடையில் தேநீர் அருந்தி புரட்சி செய்தவர். ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி என ஆங்கிலேயரின் வரவை எதிர்த்தவர். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே என கூறி ஒற்றுமையை வலியுறுத்தியவர்தான் நான் விரும்பும் கவிஞன் பாரதி.
வெள்ளிப்பனி மலை மீது உலாவுவோம், அடி மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம் என்று அக்காலத்திலேயே பள்ளிகளை கோயில்களாக மாற்ற வேண்டும் என மறைமுகமாக வலியுறுத்தியவர். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைக்கவும், வங்கத்தில் ஓடி வரும் அதிகமான காவிரி நீரினை நாட்டின் மையப்பகுதிக்கு செலுத்தி பயிர் செய்குவோம் என்று இன்றைய காவிரி நதிநீர் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர அன்றே சொன்னவன்தான் பாரதி. எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என கூறி நாட்டின் மீது மக்களுக்கு உள்ள உரிமையையும் கடமையையும் உணர்த்தியவன்தான் பாரதி. பாரதி சுய கௌரவத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பாரதியார் புதுவையிலிருந்து வெளியேறிய பிறகு எட்டயபுரத்தில் ஜீவனத்திற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். நண்பர்களின் கட்டாயத்தினால் ஜமீன்தாருக்கு சீட்டு கவிதைகளை எழுதி அனுப்பினார். அதில் 12 ரூபாய்க்கு சேவகம் செய்த சுப்பையவாக என்னை கருதாமல் இந்த கவியரசனை புவியரசன் தக்கபடி ஆதரிக்க வேண்டும் என எழுதியிருந்தார். பாரதியின் கவித்திறனை சோதிக்க விரும்பிய எட்டயபுர மன்னன் பாரதியை அழைத்து பாரதி சின்னப்பையன் என்று முடியும்படி பாடல் ஒன்றை பாடச் சொன்னார். அதற்கு பாரதியோ நாட்டை ஆளும் இம்மன்னன் சின்னப்பையன் என பொருள் தரும்படி பார் அதி சின்னப்பையன் என்று முடியுமாறு ஒரு பாடலை எழுதினார். பெண் கல்வி, பெண்ணடிமை, விதவை மறுமணம், தீண்டாமை, நாட்டின் விடுதலை என்று தன் வாழ்நாள் முழுவதையும் புரட்சி செய்த புரட்சி கவிஞன் சுதந்திர காற்றை சுவாசிக்காமலே தமது 39வது வயதிலேயே 12/9/1921 இயற்கை எய்தினான் என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. பாரதியின் நாட்டுப்பற்றையும் மொழிப்பற்றையும் நாமும் பின்பற்றுவோம். தமிழிலேயே பேசுவோம், தமிழிலேயே எழுதுவோம். நன்றி.